ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 31 எப்படி பயன்படுத்துறது? நண்பர்களே, ஒரு விஷயம் நமக்கு கிடைத்தது. இந்த அற்புத விளக்கை எப்படி ஒரு கவிதைக்காக சொல்கிறேன், அவ்வளோதான். சரி, இப்போ குரு பகவான் மூன்றாம் இடத்திலே மறையும் பொழுது என்னென்ன பலன்களை தெரியும், அவர் எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்க போறீங்க? மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் மூன்றிலிருந்து ஐந்தாம் பார்வையாக ஏழை ஒன்றும் பிரிக்கவில்லை. கடவுள் இதை பற்றி கண்டுக்க கூட இல்லை. அவன் தானே ரெண்டு பேரும் கோச்சிக்குவாங்க, அப்புறம் சேர்ந்துக்குவாங்கன்னு அவர் கூட இருக்கார். அதுக்குள்ளே நீங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டு நான் பிரிச்சுட்டேன், நீங்கள் நினைச்சதால ஒன்று நடந்துறது இல்லை. அப்போ ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கையிலே, காரணம் குரு பகவான் ஏழை பார்க்கிறார். சார், சில நேரங்களில் புத்திசாலிகள் வீட்டில் சண்டை போட்டுட்டே இருக்கும்போது நம்ம அப்பாக்கள்லாம் தெரியும், சட்டை போட்டு அதே மாதிரி தான் இப்போ குரு பகவான் மட்டும்தான் நல்லா இருக்கார். அவர் தான் உங்களுக்கு தரப்போகிறார். அவர்கிட்ட என்ன யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் ஒரு ஆள் தான். இங்கே அப்பீர் ஆகி அங்கே டிஸப்பியர் ஆகி, அங்கே அப்பீர் ஆகி அங்கே டிஸப்பியர் ஆகக்கூடிய சக்தி நமக்கு ஒன்றும் கிடைக்கல. நம்மளால் அப்படிலாம் ட்ராவல் பண்ண முடியாது. ஒரு கம்பெனி பார்க்கறதுக்கே நம்மளால் முடியல. நன்றாக புரிந்து கொள்ள, 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கையில் இந்த டைம் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 31 எப்படி பயன்படுத்துறது? நண்பர்களே, ஒரு விஷயம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு மாய விளக்கு ஒன்று கிடைத்திருக்கிறது. அதை தேய்த்தாய் அலாவுதீன் பூதம் வரும். அந்த பூதம் ஆலம்பனா நான் உங்கள் அடிமை அப்படிங்க. ஓகே, ஆலம்பனாவை எப்பொழுது கூப்பிடலாம்? இந்த நவம்பர் 31க்குள் ஆலம்பனாவிற்கு எந்த வேலையை சொல்லலாம்? ஸோ அப்போது அந்த ஆலம்பனா தான் குரு பகவான். அவர் என்ன ஒரு வித்தியாசம், அந்த பூதம் வணக்கம் வைக்கும், குரு வணக்கம்லாம் வைக்க மாட்டார். நீங்கள் தான் அவருக்கு வணக்கம் வைக்கணும், அவ்வளோதான். சிம்பிள் டிஃபரன்ஸ். பரவாயில்ல சார், நோ ப்ராப்ளம், அதை பற்றி எனக்கு ப்ராப்ளம் இல்லை. ஸோ அப்போது எட்டுக்குடைய குரு பகவான் மூன்றாம் இடத்திலே மறையும் பொழுது ஒரு அலாவுதீன் அற்புத விளக்கு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த அற்புத விளக்கை எப்படி தேய்க்க போகிறீர்கள், என்ன செய்யணும், அதெல்லாம் கொடுங்க சார். அருமையாக தேய்ப்பேன் சார், சூப்பராக தேய்ப்பேன். நம்ம வீட்டில் பாத்திரம் தேய்க்கிற மாதிரி தானே, நல்லா தேய்க்க வேண்டியதான். அப்படி தேய்க்கக்கூடாதுங்க. அலாவுதீன் அற்புத விளக்கை லைட் என்ன வேணுமோ அதுக்கு தேய்ச்சா போதும். அந்த மாதிரி தான் டிசம்பர் அக்டோபர் 31 நவம்பர் 30க்குள்ள இந்த அற்புத விளக்கை எப்படி ஒரு கவிதைக்காக சொல்கிறேன், அவ்வளோதான். சரி, இப்போ குரு பகவான் மூன்றாம் இடத்திலே மறையும் பொழுது என்னென்ன பலன்களை தெரியும், அவர் எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்க போறீங்க? மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் மூன்றிலிருந்து ஐந்தாம் பார்வையாக ஏழை பார்க்கிறார். நீங்கள் உண்மையிலேயே உருப்படியாக பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, இந்த குரு பகவானுடைய பார்வையை பயன்படுத்தி ஏழாம் இடத்திலே இருக்கின்ற ஏழு குடையவனை யார், செவ்வாய், ஆட்சி பெற்ற செவ்வாயை குரு பார்க்கிறார் இல்லையா, இதை பயன்படுத்தி ஃபேமிலி ப்ராப்ளத்தை சரி பண்ணிக்கிங்க. பாயிண்ட் நம்பர் 1 தான். ஃபேமிலி ப்ராப்ளமா? அது எங்கே இருக்குது? என் ஒய்ஃபு கோச்சிட்டு போய் ஒரு வருஷம் ஆகுது சார், இன்னும் ஃபேமிலி இருக்குது சார். கம்பெனி மூடிட்டா கம்பெனியே இல்லைன்னு ஆயிருமா என்ன, எப்போ வேணா போய் திறக்கலாம். அந்த மாதிரி தான் ஏழாம் இடத்துக்கு உடையவன் ஒய்ஃபு கோச்சிட்டு போயிட்டா ஃபேமிலி முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம் கிடையாது சார். ஃபேமிலி நிற்கிது, ஸ்ட்ரக் ஆகிருக்கு அப்படி சொல்லுங்கள். ஸோ ஏழுக்குடையவன் செவ்வாய் பகவான், அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது ஒய்ஃப் பிரச்சனைகள் சரியாகும். இந்த உலகத்திலே சொல்லுகிற நண்பர்களே, அமெரிக்காவில் 44வது மாடியில் இருக்கிறவனை கூப்பிட்டு are you comfortable with ஒரு ஒய்ஃப்னு கேட்டால் அவனும் அதே தான் சொல்லுவான். இல்லை சார், ஒய்ஃப் ஒரு புரிந்து கொள்ள முடியாத புத்தகம், அதான் இந்த பலாப்பழத்தை போல உரிக்காமல் உட்கொள்ள முடியாது, உட்கொள்ளால் செரிக்க முடியாது. வெளியே பார்த்தா முள்ளாக இருக்கும், உள்ளே பார்த்தா இனிப்பாக இருக்கும். ஒன்றும் புரியல சார். அதெல்லாம் அதுதான் காலாகாலமாக எவனுக்குமே ஒன்றுமே புரியல. ஆனால் நாமும் இவர்களை காதலிக்கிறோம், வண்டியை ஓட்டி தான் ஆகணும். அப்போ 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும். இந்த டைமை பயன்படுத்தி ஒய்ஃபு கூட சேருங்க சார். இந்த டைமை பயன்படுத்தி டைவர்ஸ் தான் ஆயிருந்தீங்கன்னா தயவுசெய்து போய் சேர்ந்துக்குங்க. டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்புறம் என்ன சார் சேர்றது? டைவர்ஸ்னு மனுஷங்க தானே, நமக்கு தானே முடிவெடுத்தது. ஆனால் அவங்க கல்யாணம் கட்டி கொடுத்து தாலி கட்டும் போது அங்கே அந்த நீதிபதியாக வந்து உட்காந்து உங்களுக்கு தாலி எடுத்து கொடுத்தாரு. அங்கே அந்த அந்த நேரத்தில் 30 முக்கோடி தேவர்கள் சாட்சி வைத்து அக்னி சாட்சி வச்சு கடவுள் கொடுத்த தாலி அது. கடவுள் கொடுத்தானே நீங்கள் டைவர்ஸ் பண்ணியிருக்கணும். நீதிபதி கூட்டு பண்ணுறீங்க, இது எப்படி செல்லும்? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கடவுள் உங்களை ஒன்றும் பிரிக்கவில்லை. கடவுள் இதை பற்றி கண்டுக்க கூட இல்லை. அவன் தானே ரெண்டு பேரும் கோச்சிக்குவாங்க அப்புறம் சேர்ந்துக்குவாங்கன்னு அவர் கூட இருக்கார். அதுக்குள்ளே நீங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டு நான் பிரிச்சுட்டேன், நீங்கள் நினச்சதால ஒன்று நடந்துறது இல்லை. அப்போ 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கையிலே நீங்கள் மீண்டும் சேருகின்ற வாய்ப்பு. இந்த பதிவை பார்த்துட்டு உங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு ஃபோன் பண்ணி I love யூன்னீங்கன்னா அதுதான் அந்த பதிவின் வெற்றி நண்பர்களே. எல்லோரும் ஜோதிடம் எனும் ஒரு பெரிய விஷயத்தை, எல்லோரும் ஜோதிடம் எனும் பெரிய விஷயத்தை பயமுறுத்த பயன்படுத்துகிறார்கள். டிசம்பரில் மழை வந்துடும், சுனாமி வாயை திறந்துட்டு அப்படியே ரெண்டாக உழுது எல்லாம் செத்து போயிடுவோம், இப்படி தான் சொல்லிட்டு அலைறான். நிறைய பேர் இப்படி தான் சொல்லிட்டு அலைறான். நான் இந்த ஜோதிடம் எனும் ஒரு விஷயத்தை மக்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். மக்கள் எனக்கான ஒரு, நான் ஒரு யானை சர்க்கஸ் விளையாடுமா யானையை போல நான் உங்களை மகிழ்விக்கிறேன். சரி, இந்த என்ன சொல்றது, இந்த ஜோதிடம் எனும் யானையை நான் சர்க்கஸ் விளையாட பயன்படுத்துகிறேன். உங்களுக்காக இந்த யானை பந்தாடுகிறது. அதே போல தான் 7ஆம் இடத்தை நான் அப்படி சொல்லும்போது உங்களுக்கு ஜாலியாக இருக்குது. ஆனால் உண்மையை உணர்ந்து கொண்டால் wife is life, happy wife happy life. மனைவியின் அருமை உணர்ந்தவர்களுக்கு இது புரியும். அதை அவன் புரிஞ்சு தான் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு முன்னாடி வெள்ளை குடிக்கு ஒரு வேலையை கொடுத்து காலில் விழுந்துருக்கேன், அவ்வளோதான். இது ஒன்று தான் நடக்கும். தண்டனை வாங்கி தான் சரியா வேணா அது வேற. தண்டனை எதுக்கு தண்டனை? அப்புறம் குரு எதுக்கு தான் பார்க்குறாரு? சரி சார் செட் ஆகலை, கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்தா நல்லதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஃபாரின் ஓடி போயிருங்க, அருமையான நேரம். காரணம் குரு பகவான் ஏழை பார்க்கிறார். சார் சில நேரங்களில் புத்திசாலிகள் வீட்டில் சண்டை போட்டுட்டே இருக்கும்போது நம்ம அப்பாக்கள்லாம் தெரியும், சட்டை போட்டு வெளியே போயிடுவார். ஒரு பார்க்கில் 4 ரவுண்ட் அடிச்சுட்டு வீட்டுக்கு வருவார். அதுக்குள்ளே அந்த சண்டைலாம் சமாதானம் ஆயிரும். புத்திசாலிகள் வார்த்தைகளை விரயம் செய்வதில்லை. நம்ம தான் உட்காந்து சண்டை போட்டு மண்டை உடைச்சிட்டு தான் வீட்டை விட்டு வெளியே போகிறோம். அதுதான் ப்ராப்ளம். புத்திசாலிகள் அந்த இடத்த விட்டு நகர்ந்துடும். 7ஆம் இடத்தை குரு பார்க்கையிலே அருமையான நேரம், ஃபாரின் போயிடுங்க. பெரும்பாலும் ஃபாரின் போயிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள உண்டான சிறு பிரிவு உங்களை மீண்டும் இணைக்கும். சில பேர் ஃபாரின் போகலாம் சார், நான் வந்து லண்டன் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன் சார், லண்டன் போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு கஜகஸ்தான் போகிறதுக்கு தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பரவாயில்ல விடுங்க, அது ஏதோ ஒன்று, ஆப்கானிஸ்தானில் கூப்பிட கூட போயிடலாம். நமக்கு தேவை இப்போ என்ன, இங்கேருந்து போகணும், அவ்வளோதான். இந்த கடன்காரெல்லாம் நம்மளை தேடணும், அதை பார்க்கறதுல நமக்கு ஒரு சந்தோஷம். ஃபோன் போட்டால் கிடைக்காது, நான் தான் வெளிநாடு போயிட்டு.
ஏழு குடி எப்பா நீ வந்துருவியாப்பா பார்ப்போம், முடிஞ்சா வருவேன் என்று சொல்லுங்கள். ஏழு வாழ்க்கையில் இருக்க சின்ன சின்ன சந்தோஷங்களை ரசிங்க, அதுதான் வாழ்க்கை. 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கையிலே காதல் வருகிறது. சில இளைஞர்களுக்கெல்லாம், இப்பெல்லாம் எல்லாருக்கும் வருது சொல்றேன், இளைஞர்களுக்கு காதல் வரும். அப்போ குரு பகவான் 11ஆம் இடத்தை வேற பார்க்கிறார். சார் என்ன சார் குரு பயிற்சியாக கேட்டுட்டு இருக்கோம்? நவம்பர் 31க்குள்ள ஒரே உருப்படியான கிரகம் அவர் ஒருத்தர் தான் வந்து இப்போ உச்சமா இருக்கிறார். அவரை வச்சு தான் நீங்க பேசி ஆகணும். நவம்பர் 31க்குள்ள நம்ம வீட்டில் ஒருத்தர் சம்பாதிக்கிறான், அண்ணா என்ன வேணும்னு கேட்குறாரு. அவர் சம்பாதிக்கிற அண்ணாட்ட இன்னைக்கு தீபாவளிக்கு அப்படி எனக்கு ஒரு மொபைல் வாங்கி கொடுறா அப்படி சொல்லி நீங்கள் பொழைச்சிக்கிற வழி பார்க்கணும். ஏன்னா வீட்டில் இப்போ அவர் தான் சம்பாதிக்கிறார். அதே மாதிரி தான் இப்போ குரு பகவான் மட்டும்தான் நல்லா இருக்கார், அவர் தான் உங்களுக்கு தரப்போறார். அவர்கிட்ட என்ன யூட்டிலைஸ் பண்ணிக்கணுங்கிறத பாருங்க. ஸோ அப்போ குரு பகவான் அடுத்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். புதிய தொழில் ஆரம்பிக்கிறவங்க ஒரு பிரான்ச் போடலாம். இந்த டிசம்பர் 5க்குள்ள, இந்த நவம்பருக்குள்ள புதிய முன்னெடுப்புகள் இருந்தால் பண்ணுங்க. எனக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தர் ஒரு கடை வச்சிருந்தார், ரெண்டாவது கடைக்கு போனார், மூணாவது கடைக்கு போனார், நாலாவது கடைக்கு போனார், எல்லாம் பண்ணார். பலமரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான்னு ஒரு பழமொழி உண்டு. நன்றாக புரியுது. பலமரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான். 4-5 மரம் பார்த்த ஒருத்தன் எதையும் வெட்ட மாட்டான். ஒரே ஒரு மரத்தை பார்க்குறவங்க மட்டும்தான் உருப்படியாக வேலை பார்ப்பான். அதை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கையிலே உங்களுக்கு ஒரே கம்பெனியில் நீங்கள் நிறைய லாபத்தை கொண்டு வரணுமே தவிர 4 கம்பெனியில் லாபத்தையும் அவ்வளோ பெரிய கார்பரேட்டில் நம்ம ஒன்றும் ஆகலை. நம்ம இன்னும் ஒரே ஒரு ஆள் தான். இங்கே அப்பீர் ஆகி அங்கே டிஸப்பியர் ஆகி அங்கே அப்பீர் ஆகி அங்கே டிஸப்பியர் ஆகக்கூடிய சக்தி நமக்கு ஒன்றும் கிடைக்கல. நம்மளால் அப்படிலாம் ட்ராவல் பண்ண முடியாது. ஒரு கம்பெனி பார்க்கறதுக்கே நம்மளால் முடியல. நன்றாக புரிந்து கொள்ள. 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கையில் இந்த டைமை வேஸ்ட் பண்ணாமல், பொருட்களை வேஸ்ட் பண்ணாமல், ஒய்ஃபு, புதிய முன்னெடுப்புகள், அதே நேரத்தில் என்ன சொல்ல வந்தேன், ஃபாரின் போகிற முயற்சி, இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு உங்கள் ஒய்ஃபுக்கோ உங்கள் காதலிக்கோ பிரிஞ்சு போனவங்க சொந்தங்களுக்கோ ஃபோன் பண்ணி I love you அப்படின்னு சொல்லுங்கள். நாளை காலையில் ஒரு நல்ல ரிசல்ட் வந்துடும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.